அனுபவசாலிகளுக்கு தான் தெரியும். பூஜையில உட்கார்ந்தாதான் மனக்குரங்கு வெளியே போகும். பூஜை பண்றவங்க தெரியும். தாயுமானார் சொன்னார், காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டு ஓட, அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயனுளதோ, ஒன்றாய் பலவாய் உயிர்க்கு உயிராய் தேடும் கருணை பரஞ்சோதி, ஆடும் கருணை பரஞ்சோதி, அன்பு நிலையை அடைவதற்கு தேடும் பருவம் இது கண்டீர் சேரவாரும் ஜெகத்தீரே. பூஜையில உட்கார்ந்தா இந்த மனக்குரங்கு கால் விட்டு ஓடுமா. புனாவுக்கு பக்கத்திலே தேவுகாம்னு ஒரு ஊரு, மராட்டியில காம்னா ஊர். நான் புனாவிலே விரிவுரை செய்ய போன போது துக்காராம் சுவாமிகள் அவதரிச்ச ஊரு தேவுகாம். எங்க தகப்பனார் துக்காராம் சுவாமி கதை பண்ணுவார். சின்ன வயசுல கேட்டது துக்காராமத்தை ஈடுபாடு. அவர் அவதரித்த ஸ்தலம் போய் பார்க்கலான்னு போனா அவர் குடியிருந்த வீடு இன்னும் அழகா வச்சு, அவர் பூஜை பண்ண பாண்டுரங்கன் மந்திர் பயபக்தி. அவர் எந்த இந்திரா நதிக்கரையிலே சதா பஜனை பண்ணுவாரு, அங்கேயும் என்னை இட்டு இருக்காங்க. அங்க ஒரு நாலு கால் மண்டபம், சிப்ளா கட்ட வச்சுன்னு பஜனை பண்ணிக்கினே வைகுந்தம் போயிட்டார். இந்த உடம்போட தப்பா சொல்றவங்களும் உண்டு, அடிச்சு கொண்டுட்டாங்க. இந்த உடம்போடு வைகுந்தம் போனவர் துக்காராம் சுவாமி, பரமஞானி. அவர் குலத்திலே வணிகர், வணிகர்னா வாணிகர்னு சொல்வார். அப்ப புனாவு பக்கத்திலே நாராயண யதீந்திரர், இப்ப காமகோடி சிருங்கேரி மாதிரி அது ஒரு மடாலயம், மடாதிபதி அந்தணர் நாராயண யதீந்திரர். அவருக்கு துக்காராம் சுவாமிகளை பார்க்கணும்னு அதிதீவிரமான ஆர்வம். முன்னூத்தி ஐம்பது ஆண்டுக்கு முந்தி இவர் பிராமண மடாதிபதி, அவர் ஜாதியில வாணியர், இவர் போய் எப்படி பார்ப்பார்? அந்த தன்மானம் தடுக்குது, ஆனா உள்ளம் தவிக்குது, மகானை பார்க்கணுமே. அவருக்கு தெரியும், நம்ம பார்க்க ஒரு மடாதிபதி ஆசைப்பட்டா நானே போனா என்ன சௌலபியம். அவரே வந்து அந்த மடாதிபதி கணபதியை பூஜை பண்றவர். எப்பனா புனாகு போனா போங்க, தானா முளைச்ச விநாயகர். மைசூர் மகாராஜன் கவர்னர் ஆகிற போது எனக்கு ஒரு முறை போன் பண்ணார், விநாயகர் தலத்துல உயர்ந்தது எது? நான் மூணு தலம் சொன்னேன். ஒன்னு திருவலஞ்சுழி, ஒன்னு பிள்ளையார் பற்றி, ஒன்னு இந்த தலம். அந்த நாராயண யதீந்திரர் ரொம்ப பெரியவர். அது விநாயகர் உபாசனை, விநாயகர் பூஜை மூணு மணி நேரமா கண்டாமணி கொட்டு முழக்கு. இது சாதாரணமான ஆடை.
ரொம்ப பட்டு துளசி மாதிரி. இவர் உள்ள விடுவாங்களே, அவர் தெரியும். மூணு மணி நேரமா கண்டாமணி அடிச்சு பூஜை பண்ணிட்டு எல்லாரும் தீர்த்த பிரசாதம் கொடுக்கிற போது இவர் வெளியே வந்தா இவர் முகத்திலே அருள் ஒளி வீசுது. நீங்க யாரு? துக்காராம். பஞ்சபாத்திரம் கீழே வந்துருச்சு. அச்சம். ஐயோ மகான், இவரை அல்லவா நான் பார்க்கலான்னு பல ஆண்டுகளா துடிச்சுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷம். நீங்க எப்ப வந்து? நீங்க பூஜை பண்ற போது வந்து அடக்கம் அது. நான் மூணு மணி நேரமா பூஜை பண்ணனே, எப்ப வந்தீங்க? அந்த மூணு மணி நேர பூஜையிலே கீரை பாத்திக்கு தோட்டக்காரன் தண்ணி விட்டானோ இல்லையோன்னு நினைச்சீங்களே, அதே சமயம் தான் நான் வந்தேன். மானம் கப்பல் ஏறி போச்சு. பூஜை பண்றாரு, மனம் அவர் எப்படி இருக்கு? இதுதான் எல்லாரும் பூஜையும். உள்ள போனாரு, ரொம்ப ராஜோபச்சாரம் பண்ணி சாப்பிடு சாப்பிடு. இந்த சுவாமிக்கு ஒரு இலை துக்காராம் அவர் சொன்னாரு, பாண்டுரங்க எங்கூட சாப்பிடுவார், அவருக்கு ஒரு இலை போட்டு. இந்த பொட்டி கடை பாண்டுரங்க இல்ல இல்ல, பண்டரீபுரத்துல இருக்கிற பாண்டு. ஆமா, நான் கூப்பிட்டா வருவார், பாண்டுரங்கான்னா வந்துட்டார். இவர் எப்படி இருக்கு? அடியாருக்கு எளியவர்.